கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் நான் உங்களிடத்திலே ஒரு காரியத்தை சொல்லிக்கொள்ள விருப்பப்படுகிறேன். தேவன் உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் அதில் இருக்கும் ஒவ்வொரு எழுத்தின் உறுப்புகளையும் நீடிய பொறுமை உள்ளவராக மிகவும் கவனமாய் செவி கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால் பயப்படாதிருங்கள். உங்களுடைய கண்ணீருக்கு இப்பொழுது என் கர்த்தர் முடிவை கொண்டு வருகிறார். உங்களுடைய வேதனைகளுக்கு, வேதனை நிறைந்த பாதைகளிலிருந்து விடுதலை ஆக்குவதற்கு என் தேவன் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலையை தரப்போகிறார். என் தேவ ஜனங்களே, ஏசாயாவின் புத்தகம் 54வது அதிகாரம் 17வது வசனம் இப்படி சொல்லுகிறது: உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும் என்று சொல்லி, உங்களுக்கு விரோதமாக நியாயத்தில் எழும்புகிற ஒவ்வொரு நாவையும் தேவன் சங்கரிக்க பண்ண போகிறார். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு ஆயுதமும் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையை தேவன் பழைய வாழ்க்கையை குறித்து அவர் எண்ணாதிருக்கிறார். என்றைக்கு கர்த்தருடைய சமூகத்திலே வந்தீர்களோ அப்பொழுதே நீங்கள் மனம் மாறிவிட்டீர்கள், அவருடைய பிள்ளைகளாய் மாறிவிட்டீர்கள். அதலால் உங்களுடைய பழைய வாழ்க்கையை வைத்து உங்களுக்கு விரோதமாக ஒவ்வொரு நாளும் ஜனங்கள் கொண்டு வருகிற ஒவ்வொரு ஆயுதத்தையும் வாய்க்க பண்ண போகிறதில்லை, முழுவதும் அழித்து போட போகிறார். அவர்கள் வாய்க்கப்படும் என்று நினைக்கலாம், நீதி சங்கத்திலே எழும்பி உங்களை குற்றப்படுத்தலாம். ஆனால் கர்த்தர் இப்பொழுது எல்லாவற்றையும் மாற்றப் போகிறார். உங்களுக்கு விரோதமாய் எழும்பின ஜனங்களின் மேல் குற்றம் சுமத்தும் கூட்டம் ஒன்று எழும்பும். இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக எழும்பி கலகம் செய்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே கலக்கத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். ஏன்? நீங்கள் தேவனுடைய பிள்ளையாய் அவரை நம்பியிருக்கிறபடியினால் உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் அதில் இருக்கும் ஒவ்வொரு எழுத்துக்களையும் கவனமாய் செவி கொடுத்து நீதியாய் நியாயம் தீர்க்க என் நீதியின் தேவன் எழும்பியிருக்கிறார். பயப்படாதே. God bless you.